ஸோ ஃபுல்லாக இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கடையில். ஓ, மாம்பழ தோட்டம் தான் இந்த இடத்துல இருக்குது.
புதுப்பொலிவுடன் யாழ்ப்பாணத்தின் சந்தை ஏனே
சந்தை.
புதுசாக வந்து ஜோதி ஜனாதிபதி எல்லாரும் செய்வாருன்னு தான் நம்பியிருக்கோம்.
நம்ம சொல்றது
எங்கள் யாழ்ப்பாணத்து நண்பர்கள் வந்துட்டு இதுக்கு நேம் சொல்கிறாங்க, இழுத்தடிச்சான் என்று சொல்லி சொல்கிறாங்க.
சவு மிட்டாய்னு சொல்கிறவ, இழுத்து அடிச்சான்னு சொல்கிறாங்க, சுவிங்கம்னு சொல்கிறவ.
எங்களோட சைடில் நாங்கள் இழுக்கு முட்டாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆ, அதுதான் பேர்.
இது கம் யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே வந்துக்கிட்டு கூட்டான்,
இதான் நீங்கள் கேட்ட, இதான் நீங்கள் கேட்டது பனங்காடி கூட்டம்.
குட்டான்
இதுதான் ஞாபகம் பாரு.
இது வித்தியாசமாக இருக்குது இந்த மாங்காய். என்ன என்ன மாங்காய்? அம்பலவி. எப்படி எப்படி?
வேதக்காரர்கிட்ட சர்ச்சில் யூஸ் பண்ணுறது, கோயிலில்.
நான் நான் கேட்டேன் தானே பயன் உண்டு
ஆ, கோயிலில் யூஸ் பண்ணுறது. ஆஹா. ஓ, இப்போ வந்துட்டு பெருசாக வாரம் இல்லை. இப்போ ஏன் வாரலன்னு தெரியாது. பாண்டு மாங்காவும் உப்புத்தூள் போட்டு வந்துட்டு சாப்பிடக்கூடிய மாங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ப்ரைஸில் வந்துட்டு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா?
குறையாது, கூடுமொழியோ குறையாது.
இது எள்ளுப்பாகு.
ம், எள்ளு பாருங்க.
இது வந்து வல்வெட்டித்துறையிலேருந்து வாரது. இது உளுத்தமாக சீனி போட்டு செய்கிறது.
ஆஹா.
இது இருக்குது பனங்கட்டியும் எள்ளு மிளகு சீரகங்கள்லாம் போட்டு செய்கிறது. இது வந்து டயபெட்டிக்காகலாம் சாப்பிட்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து சந்தை.
யாழ்ப்பாணத்து சந்தையில்
யாழ்ப்பாணத்து சந்தையில் நிற்கிறோம். இந்த யாழ்ப்பாணத்து சந்தையில் என்னென்ன கடைகள் இருக்குது, எப்படி வியாபாரம் செய்கிறாங்க, என்ன அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆசை.
பொருட்கள்
ஸோ அதனால் சந்தைக்கு வந்திருக்கிறோம். எங்களை சந்தைக்கு கூட்டி வந்தது அலசி கூட்டி வந்துட்டு அங்கே கொஞ்சம் வாகனத்தை பார்க்கிங்கில் போடணும்.
அவருடைய நண்பர் இந்த சந்தையில வந்துட்டு யாழ்ப்பாணத்துல முக்கியமான உற்பத்தி பொருட்கள் வந்துட்டு காணப்படுற நான் சொல்லியிருக்கேன்.
அவருடைய நண்பர் வந்திருக்கார்.
அதையும் போய் பார்ப்போம்.
ஓ, போய் பார்த்துக்கிட்டு வருவோம். ஸோ அப்படியே அவங்களோட சந்தையை அப்படியே சுற்றி பார்ப்போம். மேபி சுவாரஸ்யமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். என்னடா jaffna மக்களில் சந்தை
நான் முன்னைய விட நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லி ம்
நிறைய மாற்றம், புது பொலிவுடன் யாழ்ப்பாணத்தின் சந்தை ஏனே.
சந்தை அப்படின்ற அவ்வளோதான். சரி, நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போமா? பாருங்கள், ஆரம்பத்திலேயே வந்துட்டு அப்படியே வாய்க்கு ருசியான சுவையான இனிப்பு ஐட்டங்கள் வந்துட்டு நிறையவே இருக்குது. அதே மாதிரி உரப்பு ஐட்டங்கள் நிறையவே இருக்குது. இது வந்துட்டு யார்? ஐயாட கடை தானே?
ஓ ஐயா கடை,
ஐயாட கடை தானே இது?
உங்களுக்கு யாழ்ப்பாணம்
ஐயா கடை.
இதான் நீங்கள் கேட்ட, இதான் நீங்கள் கேட்டது பனங்காடி கூட்டம்.
என்று சொன்னாலே வந்துக்கிட்டு கூட்டான், இதுதான் ஞாபகம் பாரு.
பாரு, இதானே குட்டான், பனங்குட்டான்.
பணம் கூட்டம்.
ஐயாட
கலப்பில்லாத கூட்டான் ஐயா, கலப்பிருக்க இல்லையே, கலப்பில்லாத கூட்டான்.
ஓ கலப்பில்லை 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 கூட்டம்.
ஒரிஜினல்
கலப்பில்லாத குட்டான்.
ஆ நைஸ் இருக்குது, பொறி இருக்குது.
யாழ்ப்பாணத்துல எல்லாம் ஒரிஜினல் தான்.
ஆஹா. என்னென்ன எவ்வளோ காலம் ஐயா நீங்கள் இந்த இடத்துல வியாபாரம் பண்ணுறீங்க?
நான் நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு பத்து வருஷமாக இருக்கிறோம்.
அஞ்சு பத்து வருஷமா இருக்கிறீங்க.
ஓ
ஆஹா. எப்படி இங்கே வியாபாரங்கள் எப்படி போகுது?
பிரச்சனை இல்லை இல்லை.
பிரச்சனை இல்லை. எங்கட இப்போ நாங்கள் வந்துட்டு வாரோம்
இப்போது எலெக்ஷன் அப்புறம் கொஞ்சம் குறைவாக காணப்படும் சார். மக்கள்
மக்கள் எலெக்ஷனுக்கு போகிறோம். என்னது வியாபாரம்? விலை கூடிட்டா
கூடிட்டும் இல்லை, குறைஞ்சும் இல்லை, குறையும் கூடும்னு பார்க்கணும்.
இதுல குறைய இல்லையா?
குறையும் கூடும் அப்படின்றதால பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இன்னும் குறையல, இன்னும் குறையல.
ஆனா புதுசா ஜனாதிபதியில கருத்து என்ன உங்களுக்கு?
புதுசாக வந்து ஜோதி ஜனாதிபதி எல்லாரும் செய்வாருன்னு தான் நம்பியிருக்கோம்.
எல்லாரும் செய்வாருன்னு நம்பிருக்கு.
எல்லாம் ஃபுல்லாக நம்பிக்கை, நம்பிக்கையெல்லாம் இருக்கு.
ம்.
நம்பிக்கை தானே வாழ்க்கை.
இப்ப அவர் எடுக்கிற நடவடிக்கைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ, அது சரியா.
அதெல்லாம் நல்ல முடிவாக தான் வரும், சரியான முடிவாக வரும்.
நல்ல முடி. ம்,
சரியா நம்முடைய
எங்கள் மக்கள் வந்து எங்களுக்கு ஆட்சி செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி போட்டு தங்க தங்க சுயநலத்தை தான் கவனிச்சிருக்கிறோம்.
சரியான முடி. ஓ,
மக்கள் வந்து தங்களை தங்களோட சுயநலமும் தங்களோட இதுவும் தங்களோட மனுஷ பிள்ளைக்காக தான் போய் செய் சேவை செய்த மாதிரி தான் இருக்கு இன்றைய
ம் இருக்குது முந்தைய ஆட்சியர். இதுக்கப்புறம் நடக்க போகிற ஆட்சியில் வந்துட்டு பார்ப்போம்.
இனி ஆட்சி வந்து கொஞ்சம் நல்ல நம்பிக்கை மக ஜால் மக்களில் நல்ல நம்பிக்கை, ஃபுல் நம்பிக்கை இருக்குது.
ஆனால் இவரில் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிற அப்படி இருக்கு. ம் ஃபுல் நம்பிக்கை இருக்குது என்ன? உங்களோட வியாபாரங்கள் வந்துட்டு தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது.
பல்மேரா ஸ்வீட்ஸ், இந்த ஸ்வீட்ஸ் ஐட்டம் தான்
ஓ என்ன உங்களோட மெயினான டார்கெட் என்ன உங்களோட ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள் தான்?
என்ன ஸ்வீட்ஸு, பனாட்டு, ஒடியல், வடகம், மோர்முளா, எள்ளுப்பாகு, அட் வடகம்,
ஆ ஆஹா
கண்ணாடி இருக்கா?
பனாட்டு இருக்குது, வடகம் இருக்குது, மோர் கொச்சிக்காய் இருக்குது. அப்புறம் வேப்பம்பூ செய்கிற வடகம்,
வடரமண்டா
ஆ என்ன அந்த இது அந்த அந்த பப்படம் மாதிரி இருக்கிறது என்ன?
வடகம்னா வேப்பம்பூ நச்சிரம்.
ஆ
இது மோர் மிளகாய், இது மோர் மிளகாய்.
ஓ மோர் மிளகாய்.
அங்கால இருக்கிற வடகம் இருக்குது, அங்கால பினாட்டு இருக்குது.
ம்
பல்மேரா ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள் தான் இங்கே கூட விற்பனை.
கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
பருத்திர வடை, கோயம்பீட்டு வடை, தட்டு வடை, இது வடகம், வடகம் உள்ளுக்கு ரூபா.
ம் ம்
வேப்பம்பூ வடகம் இருக்கு.
இதெல்லாம் வந்துட்டு நைன்டிஸ் கிட்டுக்குரிய முக்கியமான பொருட்கள்.
பொருட்கள். ஆஹா இது என்ன பேர் என்ன சொல்றது?
இந்த எலுமிச்சை மிட்டாய், எலுமிச்சை மிட்டாய்
எலுமிச்சை முட்டாய். ஆ வடகம் முடிஞ்சாம் என்ன? வடகம் வந்துட்டு வியாபாரம் முடிஞ்சுதான்.
இழுத்து அடிச்சா
இழுத்து அடித்தான், இது இழுத்தா, இதுதான் இழுத்து அடித்தான்.
ஆ இழுக்கு மிட்டாய் நாங்கள்
ஆ இழுத்து அடிச்சான்.
சுவிங்கம்
சொல்றோம்.
இழுக்கு முட்டாஸ் நாங்கள் சொல்றது இழுக்கு முட்டாஸ் சிங்கம்.
சுவிங்கம் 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 கிரேப்ஸுகள் இருக்கு, நெல்லி நெல்லி கிரஸ் இருக்குது, தோலடி நெல்லி கிரஸ், கிரேஸ் வைன் ஐட்டங்கள்.
எல்லாமே இருக்குது.
யாழ்ப்பாணத்தில் நல்லெண்ணெய், லஞ்ச் ஆயில்.
ம் ம் சரி பார்ப்போம். நாங்கள் இந்த அரசியல் மாற்றங்களால் வந்துட்டு எங்களோட வியாபாரங்கள் கூடுதா குறையுதா என்னன்னு சொல்றது பார்ப்போம்.
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு மாற்றங்கள் பல பல வித்தியாசப்படும்.
மாற்றங்கள் வழங்கும் என்ன வியாபாரம். சரி ஐயா இருங்க, நாங்கள் உங்களோட மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்த்துக்கிட்டு வரோம்.
சரி சரி.
ஆ எங்களை இது என்ன யாழ்ப்பாணத்து மாங்காவா?
ஃபுல்லாக யாழ்ப்பாணத்து மாங்காய்.
இது ஃபுல்லாக யாழ்ப்பாணத்து மாங்காய்.
ஏற்றுமதி எல்லாம் இறக்குமதி எல்லாம் இல்லை யாழ்ப்பாணத்தில், எல்லாம் எல்லாம் ஊர் மாங்காய்
ம் எல்லாம் ஊர் மாங்காய் தான். இது வித்தியாசமாக இருக்குது இந்த மாங்காய். என்ன என்ன மாங்காய்? அம்பலவி.
இது கருத்த கொண்டு மாங்காய்.
ம் ஓ இது வந்துட்டு இந்த மாங்காய் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் சொல்றேன் jaffna கண்டு உரித்தான பழமா? யாழ்ப்பாணத்து பழமாக்கா? யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் உரித்தான பழம்.
இந்த இருக்கு, இதுவும் அதுதான்.
ஆ ஆ இதுவும் தானே இந்த பழமும்
இது கரத்த குழம்பு எவ்வளோ அக்கா போகுது?
கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபாய்.
கிலோ ஆயிரம் ரூபா போய். ஏன்டா இந்த டைமில் வந்துட்டு மாம்பழ சீசன் இல்லை, அதனால வந்துட்டு விலை கூட தன் போது வந்துட்டு இதுக்கப்புறம் வரும்.
இப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு
இது எவ்வளோ போகுதுக்கா?
இது உங்களுக்கு முந்நூறுரூவா போடலாம்.
முந்நூறுரூவா போடலாம். என்ன இருக்கிறது? இது எப்படி முந்தைய மாதிரி வந்து எங்களுக்கு ப்ரைஸ் வந்துட்டு முந்தைய மாதிரி தானே இருக்குதா இல்லை குறைஞ்சிருக்குதா கூடி இருக்கு?
இல்லை, நம்ம இப்போ விலை குறைஞ்சு கொண்டு வேறு என்ன குறை?
இன்னும் குறையும். ஏன்னா புது அப்படி அதாவது அரசாங்கம் மாறினத்தில் விலை குறையுதா இல்லை சீசன் வந்ததால விலை குறையுது?
இருநூறு இருநூறுவா முந்நூறுவாய்க்கு வேறு இல்லை இல்லை இதுக்கு மரத்துல
சம்மந்தம் இல்லை.
மரத்துல காய்க்கிறத போ.
மரத்தில் காய்க்கிறத பொறுத்து அக்கா சரியாகவே சொல்லியிருந்தா மரத்தில் காய்க்கிறத பொறுத்து தான் இதர ப்ரைஸில் வந்துட்டு மாற்றம் வரும். சரி அக்கா இருங்க, நான் உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வரேன் உங்களோட மார்க்கெட்டு.
இதில் வந்து மரக்கறி கடையில் வந்துட்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் எல்லாம் நாட்டு மரக்கறி ஐயா, எல்லாம் நாட்டு மரக்கறி.
தமிழில் கரெக்டு மச்செல்லாம் யாழ்ப்பாணம்.
கரட் மட்டும் தம்புள்ள,
கரட்டு கரட்டு லீஸ் போஞ்சி மூணும் தமிழில்.
கரட்டும் லீக்ஸும் போஞ்சும் வந்துட்டு மூணும் தம்புள்ள,
தக்காளி தக்காளி தமிழில் தான், மச்செல்லாம் யாழ்ப்பாணம் தான்.
மற்றதெல்லாம் யாழ்ப்பாணத்துக்குரியது. எப்படி எங்களுக்கு விலைகள் குறைஞ்சிருக்குதா இல்லை விலை குறைய போயிட்டு இருக்குது?
விலையை குறைவாக
என்ன இருக்கிறது என்ன சாதி இது?
கருணக்கிழங்கு.
கருணக்கிழங்கு.
கருணைக்கிழங்கு,
இது எப்படி சமைக்கிறேன் நான் கேள்விப்பட் ஆ வெட்டி போட்டு சமை சமைக்கணும்.
உருளைக்கிழங்கு சமைக்கணும், சின்ன வெட்டி போட்டு தோலை சீவி போட்டு சமைக்கணும்.
உருளைக்கிழங்கு சமைக்கிறாப்புல.
என்ன இது இங்கே யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்கிறது என்ன?
ம்,
யாழ்ப்பாணம்
இது எப்படி என்ன மாதிரி போகுது?
கருணைக்கிழங்கு என்ன
இது
இது மாதிரி இருநூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா போகுது.
ஆஹா ஆஹா. சரி, நன்றி ஐயா. நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டோம். எங்களை வந்து ரெண்டு மூணு கடையில் வந்துட்டு மூடி நாப்பில் இருக்குது. இங்காலையும் வந்துட்டு அதிக அளவான பழக்கடையில் வச்சுருக்கிறாங்க. இங்கேயும் வந்து நிறைய மாம்பழங்கள், ஓ மாம்பழ தோட்டம் தான் இந்த இடத்துல இருக்குது. எப்படி இருக்குது பல அமைப்பு? ஏன்னா இங்கே வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு எப்படி போகுதுன்னு தெரியாது. பட் கண்ணரம் அந்த அக்கா கிட்ட கேட்டிருந்தோம், நாங்கள் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்துட்டு யாழ்ப்பாணத்து கிரேப்ஸ், யாழ்ப்பாணத்து கிரேப்ஸ் எவ்வளோ அண்ணா போகுது கிலோ?
கிலோ எண்ணூறு.
எண்ணூறு.
கிலோ எண்ணூறுரூவா போகுது அண்ணே.
அல்போன்ஸ்
அல்போன்ஸ் இது எவ்வளோ அண்ணா போகுது இந்த மாம்பழம்?
கிலோ வந்து எண்ணூறு.
கிலோ வந்துட்டு எண்ணூறுரூவா போகுது அண்ணே. ஆஹா ஆ
கருத்த குளமானனுக்கு ஆயிரத்தி முந்நூறு.
கருத்து கொழுமன் ஆயிரத்தி முந்நூறுரூவா. கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கருத்து கொழுமனை விட அல்போன்ஸ் வந்துட்டு விலை கூட போயிட்டு இருந்துச்சு. இப்போ கருத்து கொழுமன் விலை கூட போகுது. என்ன காரணம் என்ன?
சீசன் இல்லை.
சீசனுக்காக மாறி மாறி போயிட்டு இருக்குது என்ன. ஆஹா, இதுக்கப்புறம் தான் சீசனில் வரணும்,
சீசன் வரண்டா தை மாசி, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அப்போ அதில் இதை மலிவாக
தை மாதம் ஆகணும், வந்ததுக்கப்புறம் தான் கருத்து கொழுமன் மலிவா வரும் என்ன. வியாபாரங்கள் எப்படி நல்ல அமைப்பு என்ன?
சவுத்
சவுத்துட்டு, அதாவது வளமையாக சவுத்துட்டு இல்லை எலெக்ஷனுக்கு பிறகு சம சவுத்துட்டு போயிட்டு வள சவுத்து தான் போயிட்டு இருக்கு.
வளமையாகவே சவுத்தாக போச்சு. எலெக்ஷனுக்கு பிறகு இல்லை, வளமையாகவே சவுத்தாக போச்சு.
ம் சவுத்து தான் போயிட்டு இருக்குது. இப்போ ப்ரைஸில் வந்துட்டு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா?
குறையாது, கூடுமொழியோ குறையாது.
குறையாது.
ஏன்னா மா மழை காலம் தானே என்ன, அப்போ இதை வந்து பிரயோசனப்படுத்த இல்லை. அதை வச்சிருந்து பா பாதுகாக்கிற தன்மை கொஞ்சம் எங்கள்கிட்ட குறைவாக இருக்குது.
குறைவா இருக்கு. மழை காலம் வந்துச்சாமன்னு சொன்னால்
அதுக்காக கொஞ்சம் நூறுரூவா ஐம்பது ரூபா கூட வரும்.
கூட வரும் என்ன. ஆஹா, அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பழங்கள்ல இருக்கக்கூடிய அமைப்பு அதுதான் வாரம் தேங்க்ஸா. அப்போ பழங்கள்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படித்தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் அதுகள் வந்துட்டு வேகமாகவே பழுதாகக்கூடிய தன்மைகள் வந்துட்டு மழை காலங்களில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்காலையும் அதிக அளவான பழக்கடைகள் தான் இருக்குது என்ன. இது என்ன காய் மாங்காவா?
ஓ,
வெள்ளை கொழுமான், வெள்ளை கொழுமான் தானே.
இது வெள்ளை குளமான
ஆ, இது என்ன வகையோ?
பார்த்தீங்க பாண்டு
பாண்டி மாங்காய், பாண்டு ஆ உப்புத்தூள். ஆ ரைட் ரைட் ரைட். அந்த இது புளிக்குமென்னு நினைக்கிறேன். பாண்டு மாங்காவும் உப்புத்தூள் போட்டு வந்துட்டு சாப்பிடக்கூடிய மாங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரைட். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பேர் இந்த jaffna பலாப்பழம் jaffna பலாப்பழம் அப்படின்னு சொல்லி நமக்கு வித்துட்டு இருப்பாங்க நம்ம மச்சான். ஸோ இப்போ நேரடியாக பாருங்க, இதுதான் jaffna பலாப்பழம். என்ன
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாண பிளாப்பழத்துல என்ன எக்ஸ்பிரஷன் நீங்க உணர்றது?
டேஸ்ட் கூட, இனிப்பு
டேஸ்ட்டு கூட என்ன?
யாழ்ப்பாணத்தில் டேஸ்ட்டு கூட,
கூட, டேஸ்ட் கூட.
இந்த நெய்கள்லாம் பழமா
டேஸ்ட் கூட.
இது சின்ன இப்போ அந்த சீசன் இல்லை தானே, இப்போ
ஓ
சீசன் இல்லாததால வந்துட்டு.
சீசன் டைம்ல பெருசா இருக்கும் பலாப்பழம்.
ஆனால் இதுல சுளைகள் எல்லாம் பார்க்கறதுக்கு
இப்போ
ஓ
பெருசா தானே இருக்கு.
பெருசாக தானே இருக்குது. ஆனால் இப்போ சீசன் இருந்தாலும் சீசன் இருந்தாலும் சொன்ன மாதிரி நல்ல பெரிய காயும் கிடைக்கும், நல்ல சுளைகளுடையும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பெரிய காய் கிடைக்கும்,
பார்க்கவே வடிவா இருக்கும். இது வந்து சீசன் காய் அப்புறமா தெரியும்.
வடிவ வரைக்கும் என்ன ஆஃப் சீசன் வந்துட்டு இடக்காய்ங்கிறனே, இடக்காய்கள் வந்துட்டு இப்படி தானே இருக்கும்.
ம் ஓ நல்ல காய்கள் இருக்கும்.
சரியான சீசனுக்கு தான் நல்ல காய் இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே பழக்கடைகள் தான்.
இங்காலயம் வந்துட்டு அதிக அளவான பழக்கடைகள் தான் இங்காலயம் இருக்குது.
ஃபுல்லாக அப்படியே வளர்க்குறாங்க.
ஃபுல்லாக அங்கால ஃபுல்லாக பழக்கடை தானே. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் நிறைய வகையான ஸ்வீட் கடைகள் தான் வந்துட்டு அதிக அளவாக வச்சுருக்கிறாங்க. ஏ jaffna நண்பர்கிட்ட கேட்போமே, நீங்கள் இருக்கிறார்கள் நிறைய ஸ்வீட் சாப்பிட்றதா?
ஓ நல்லா சாப்பிடணும், எல்லாம் ஸ்வீட்ஸ் எல்லாம்.
நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க, அதனால தான் நீங்கள் நிறைய ஸ்வீட் கடையில் இருக்கீங்க.
ஓ ஸ்வீட்ஸ் சாப்பிடுவேன். இங்கே வந்து வெளிநாட்டுக்காரர் வாரது கூட தானே இங்கால.
ஆஹா
வடகம்
ஆ இதான் அந்த வடகம்.
ஆ இதாண்ணா
இது என்ன சாமான்?
வேப்பம்பூவில் செய்கிறது.
வேப்பம் பூவில் செய்கிறது.
ஓ ஏன்னா வேப்பம்பூவில் வேப்பம்பூவில்
ஆஹா வேப்பம் பூ என்ன இருக்குது பாருங்கள், வேப்பம் பூவில் செய்கிறதா வடகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன என்ன ஸ்பெஷல் இது? இதில் இருக்கிற ஸ்பெஷல் என்ன இருக்கு அண்ணா?
இது என்னன்னு சொன்னால் வேப்பம்பூ, உளுந்து, சீரகங்கள்லாம் போட்டு செய்திடாங்க.
ஆ
இது சுகர் டயபிட்டிஸ்காரர் அவைகளுக்காக கொஞ்சம் நல்லது.
ஆ இது வந்துட்டு சாப்பிட்டா நம்மளோட உடம்புக்கு நல்லது. ஆ
ம் இது எண்ணெயில் பொரிச்சு மோர் கொச்சி மோர் மிளகா மாதிரி பொரிச்சு சாப்பிட்றது.
பொரிச்சு சாப்பிட்றது. இப்படியே சாப்பிட இல்லாது பொரிச்சு சாப்பிடணும் என்ன.
இப்படியெல்லாம் மோர் மிளகா பொரிச்சு சாப்பிட்றது
இதால் வந்துட்டு நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது இந்த வடகம் இது அமைப்பால்?
நன்மைன்னு சொன்னால் என்ன அந்த உடம்புல இருக்க வேறு
இது இந்த வருத்தக்காரர் சாப்பிட்றது.
மருந்த அந்த ஏதாவது
சுகர் கூட இது கொஞ்சம் கை கசப்பாக இருக்கும். இது
கசப்பறிக்கும், அதுக்காக சாப்பிட்றது என்ன. வச்சு விடுங்க, அது அவர் உங்களோட கடையில் தானே எடுத்தோம். ஏண்டா நிறைய கடையில் இருக்குது, ஆறு கடையில் இருந்து எடுத்தோம் தெரியல.
இது வந்து குட்டான் தானே?
இது பனங்குட்டான்
இது பனங்காய்
ஆ
பனங்குட்டான்
பனைக்குட்டான்.
பன்னங்குட்டானே.
ம்
எவ்வளோ ப்ரைஸ் போகுது?
இது ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது.
ஐம்பது ரூபாண்ணே.
ஐம்பது ரூபா. ம்
தாங்களே எங்களுக்கு. அது என்ன அது பெருசு தானே?
அது சுகர் மிக்ஸ் பண்ணி கிடக்கு. நேச்சுரல் சுகர்னு இங்கே
இது எப்படி அது?
இது கொஞ்சம் சீனி மிக்ஸ் பண்ணி கிடக்கு.
இது சீனி மிக்ஸ் பண்ணி சீனி பானை வாங்க
ஆ ஆ
அதில் சீனி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அங்கெல்லாம் வந்துட்டு நார்மலானது இருக்குது போல்.
நேச்சுரல் நேச்சுரல்
எடுத்தாச்சா மலிவா நல்லா எங்கடா வேலை இப்போ?
பழைய ஞாபகங்கள் இருக்குது. கருவாயனி தோடமாய் பள்ளி முட்டை.
போய்த்து பார்ப்போம். பனங்குட்டான்
அவன் எங்க மத்த
இந்த கரப்பாட்டியில் டேஸ்ட் இருக்கேண்ணே.
ம் கருப்பட்டி பணம் கருப்பட்டி தானே, பணம் குட்டான்.
கருப்பட்டு
பணம் பணம் குட்டான்னு சொல்கிறது பணம் கருப்பட்டியா?
வழியா வழியால ஓலையில இருக்கிறதா குட்டாண்டு வரும். இப்படி கட்டியா இருந்தால் பணம் கட்டி அவ்வளோ.
ஆ இல்லை, நாங்கள் வந்து அந்த கித்துல் பாடியில் செய்வாங்களே
ஆ அது அது அங்கே வெளி மாவட்டத்தில் என்ன கிட்டி
வெளி மாவட்டத்தில் இருந்து வர.
இங்கே இங்கே அது இங்கே அது இல்லை, இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பனங்காய் தான்.
இங்கே கித்தல் பண்ணி அதை வச்சு பாவம்
இது யாழ்ப்பாணம் பனையாக விற்கிதான்.
பணம் தானோ. என்ற யாழ்ப்பாணத்துக்கு
அது என்ன சாமான் அது?
இது
பனை வந்துட்டு பேர் போன இடம் என்ன?
பணம் கட்டி அந்த ஓலை இல்லாமல் அப்படி கட்டியாக கிடக்கு பாக்ஸா
ஆ பாக்ஸாக கிடக்கு.
சேம் ஐட்டம் தான் இது வந்துட்டு இதாக இருக்குது, அது வந்துட்டு ஓலையில் போட்டுருக்கிறாங்க என்ன.
இது வருது என்ன? இது உங்கள்ட்ட பின்னாடி இருக்கா?
பின்னாடி கிடக்கு.
பின்னாடி தாங்க பார்ப்போம்.
எல்லாம்
இதுதான் பின்னாடு என்ன?
இது முன்னாடி வந்துட்டு எங்களோட ஊர்ல எல்லாமே இருக்குது.
ஆ ஓ, இப்போ வந்துட்டு பெருசாக வாரம் இல்லை.
முன்னாடி.
இப்போ ஏன் வாரலன்னு தெரியாது.
எங்களுக்கு பின்னாடிலையும் தாங்களே. எனக்கு ரெண்டு
அது வெயிட்டுக்கு தான் காசா? என்ன சரி, அது மாசி சம்பர், ஆள் சம்பர், ஊறுகாய் வேணுமா?
ஆ இல்லை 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 அதெல்லாம் எங்களோட ஏரியாவில் இருக்கு.
டேஸ்ட் டேஸ்டிக்காக ஊறுகாய். ஆ டேஸ்ட்.
வாரம் திருப்பி வாரம் மார்க்கெட்டுக்கு திருப்பி வரணும்.
எங்களுக்கு வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் எங்களுக்கு வந்துட்டு பனங்காய் சம்பந்தமான ஐட்டங்களை தான் எடுத்துகிட்டு போவோம்.
இப்போ இது சும்மா போகல டேஸ்ட் பண்ணி போகிறது.
இது வைன், கிரேப்ஸ் வைன் வந்து
கிரேப்ஸ் வைன் பாப்போம்
இங்கே இங்கே வந்துட்டு உற்பத்தி செய்கிறது
அப்படி இருக்கு.
பாப்போம்.
யாழ்ப்பாணத்து ப்ராடக்ட் என்னது?
இது தோலை கட்டி இந்த சிஸ்டராக செய்யுது.
ஓ,
ஆனால் இது இருநூற்றி அறுபது கிராம் இருக்குது.
கிரேப்ஸ் வைன் இது இது வந்துட்டு என்ன, இதை இதை வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறதோ?
இந்த வைன் என்னதுக்கு யூஸ் பண்ற?
சும்மா நார்மலாக குடிக்கிறது, சின்ன பிள்ளை வயிற்றுல பசியல் அது.
இல்லை, இப்போ இந்த கேள்வி என்னடா, இப்போ சில வைன்கள் இருக்கும் குடித்தா போதையை தரும் அப்படின்வாங்க.
இல்லை, இது நன்னட்கோல், நன்னட்கோல் இதில் விற்கல, அட்கோல் இதில் விற்கல.
அப்படி இல்லையே. ஆ, இதில் வைக்கல தான். இது சும்மா நாங்கள் வந்துட்டு ஹெல்த்திக்கு குடிக்கக்கூடியது.
சும்மா நார்மல் ஹெல்த்தி வளர்த்து.
ஆ ரைட் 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 ரைட். ஆ என்ன ரைட் ரைட் ரைட். என்ன வைன்னு சொன்னாலே அப்படி தான் தோணுது.
கோயில விட இந்த வைன் தான் கோயில்ல.
ம் இது அவங்களோட சிஸ்டர் மாதிரி இருந்த வயது.
ம்
இது வந்து வேதக்காரன் சர்ச்சில் யூஸ் பண்ற வைன்.
எப்படி எப்படி?
வேதக்காரர்கிட்ட சர்ச்சில் யூஸ் பண்றது கோயில்ல.
நான் நான் கேட்டேன் தானே பையன் உண்டு.
ஆ, கோயிலில் யூஸ் பண்ணுறது. ஆஹா, ரைட் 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 ரைட். நமக்கு தெரியாது, அதனால தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேணுமே.
அதான்
ஏன்னா நமக்கு வந்துட்டு இந்த வைன் அப்படின்னு சொல்லக்கொள்ள அந்த ஓ ரைட் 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 ரைட்.
பாதராக்கள் பாவி.
எங்களையும் வந்துட்டு அண்ணோட கடை வந்துட்டு இருக்குது. இங்கே நிறைய உரப்பு ஐட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய இனிப்பு ஐட்டங்களும் இருக்குது. அண்ணா கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி சோம இருக்கிறீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
நாங்கள் வந்துட்டு அம்பாறையிலிருந்து வாரோம். உங்களோட யாழ்ப்பாணத்தை, கிழக்கு மாகாணம் உங்களோட யாழ்ப்பாணத்தை பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆ, கிழக்கு மாகாணம்
எப்படி போகுது உங்களோட வியாபாரங்கள்?
வியாபாரம் நல்ல. எங்களோட உள்ளூர் உற்பத்தியில் தான் நாங்கள் கூடுதலாக ஊக்குவிச்சு விற்கிறோம்.
நல்லது. உள்ளூர் உற்பத்தி இல்லைண்ணே?
அப்போ எங்களோட ஃபாரினர்ஸ் வந்தால் கூடுதலாக உள்ளூர் உற்பத்தியில் தான் கேட்குறவங்க.
ஆஹா.
அப்போ அதால் எங்களோட மற்ற எங்களுடைய கைத்தொழில் தான் கூட இருக்குது இங்கே.
ஓ,
அப்போ அதால் அவைகளை ஊக்குவிக்கணுன்றக்காக உள்ளூர் உற்பத்திகளை கூட எடுத்து விற்கிறோம்.
கூட எடுத்து வித்துட்டு இருக்கிறீங்க என்ன?
ம்.
இதுல பேர் என்ன?
இது எள்ளுப்பாகு.
ம்,
இது வந்து
எள்ளு
எள்ளுப்பாங்க.
வல்வெட்டித்துறையிலேருந்து வாரது. இது உளுத்தமாக சீனி போட்டு செய்கிறது.
ஆஹா
இது இருக்குது பனங்கட்டியும் எள்ளு மிளகு சீரகங்கள்லாம் போட்டு செய்கிறது. இது வந்து டயபெட்டிக்காகலாம் சாப்பிட்லாம், பனங்கட்டி போட்டபடியா.
ஆஹா ஆஹா.
பனங்காட்டு.
இது வந்து உளுத்தமாக சீனி போட்டு செய்கிறவ.
இப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் அண்ணா. இப்போ இந்த உங்களோட யாழ்ப்பாணத்துக்கு வந்ததும் நிறைய உள்ளூர் உற்பத்தியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஏன் எங்களோட கிழக்கு மாகாணத்துக்கு இது வருவது இல்லைன்றது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் மாதிரி.
இது இங்கேயே உற்பத்தி செய்கிறபடியா இப்போ இங்கே உள்ள ஆட்களே கூடுதலாக வேண்டுறாங்க. வெளியிலேருந்து வர்ற ஆட்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கணுன்றக்காக வாங்குறாங்க.
வாங்குறாங்க,
இப்போ இங்கே உள்ள ஆட்கள் வந்து அந்த கிழக்கு மாநிலத்தில் அங்கங்கே இருக்கிற ஆட்கள் வந்து பண்ணிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க. ஓ, இப்போ
மற்ற பஸ்ஸுகளில் போட சொன்னால் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மாதிரி போட்டு விட்றோம் நாங்கள்.
போட்டு விடுறீங்க. ஆனால் எங்களோட சைடில் நாங்கள் பார்க்குற வீதங்கள் வந்துட்டு குறைவு. ஒன்று வந்துட்டு நமக்கு வந்துட்டு உள்ளூர் உற்பத்தியில் வந்துட்டு பெருக்கம் இல்லாததுல எங்களோட சைட்டுக்கு வரலையா? இல்லை
இப்போ இங்கே இதுகளைத்தான் கூடுதலாக அழிகிறது கூட.
இது செய்கிறது கூட என்ன?
ஏன்னா இங்கே இப்போ இங்கே உள்ள ஆட்கள் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க தானே கூடுதலாக. இப்போ அவைகளுக்கெல்லாம் பார்சல் போடுறதுக்கு அப்படி இப்படி இல்லாட்டி வந்து கொண்டு போகிறதெல்லாம் கூடுதலான இப்படியான சாமான் இது இந்த ஒடியல், பனங்குட்டான், பினாட்டுகள், வடகங்கள், மோர் மிளகா அப்படியான சாமான் தான் கூடுதலாக எங்களுக்கு விற்கிறது கூட.
ஆமாம் ஆமாம். ஓ விற்கிறது உண்மையாக தான். இப்போ யாழ்ப்பாணத்து மக்கள் வந்துட்டு வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதுகளை சாப்பிடணும் போல ரொம்ப ஆசையாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
அது மற்ற அந்த அது இருக்குது இழுத்தடிச்சான் ஆரம்ப கால இனிப்புகள்,
என்னடா கனடா, சுவிஸ் ஆரம்ப கால இனிப்புகள் பேர் வந்துட்டு எங்கள் யாழ்ப்பாணத்து நண்பர்கள் வந்துட்டு இதுக்கு நேம் சொல்கிறாங்க,
என்ன இழுக்கு முட்டாஸ் நம்ம சொல்றது
சவு மிட்டாய்னு சொல்கிறவர் இழுத்தடிச்சான்னு சொல்கிறாங்க, சுவிங்கம்னு சொல்கிறது.
இழுத்தடிச்சான் என்று சொல்லி சொல்கிறாங்கன்னா எங்களோட சைடில் நாங்கள் இழுக்கு முட்டாஸ் அப்படின்னு சொல்லி
இழுக்கு முட்டாஸ்
ஆ அதுதான் பேர்.
சொல்லுவோம்.
இது கம்புல சுற்றி சுற்றி வரும், இது தடியில் சுற்றி வர்றது தானே இது.
தடியில் சுற்றி சுற்றி முன்னு சாப்பிட்றது.
ரைட்.
பாருங்க நண்பர்களே, என்ன இருக்கு யாழ்ப்பாணத்து கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான அனைத்து உள்ளூர் உற்பத்திகளையும் அமைப்புகளையும் நீங்கள் வந்துட்டு வாங்கிட்டு போகலாம் போல தானே.
எங்களுக்கு உங்களோட விநாயகர் ஐட்டத்தில் தாங்களே. இப்போ அந்த வெளிநாட்டிலேருந்து நம்ம வரக்குள்ள நாட்டுக்கு வரக்குள்ள வந்துட்டு சாமான் வாங்குற மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து நம்ம ஊட்ட போகக்குள்ள இதெல்லாம் வீடியோவில் காட்டி போட்டு ஊட்ட வாங்காமல் போகணும்னு சொன்னால் நிலைமை மாறிடும்.
ஆ ஆ ஆ நிலமை மாறிடும்.
எங்களுக்கு இதில் சாங்கிட்டு நிம்மதியா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டு அடுத்தது
மற்ற இங்கே செய்கிற வடையும் இருக்குன்னு பருத்துற வடைன்னு சொல்கிறது.
பருத்துறேனே. இதில் இப்போ நாங்கள் எடுத்து போய் இப்போ இன்றைக்கு நைட்டுக்கு நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ ஆ
சாப்பிட்டு போட்டு திருப்பி வீட்டை போகிறதுக்கு
ஆ
சரி சரி.
என்னங்கிறத பார்த்து வாங்குவோம். இது ரெண்டு எடுத்திருக்கேன்.
ஆ ரைட் ரைட். ஆ உள்ளூர் உற்ப உள்ளூர் உற்பத்தியை வாங்குவோம்.
எவ்வளோ
நமக்கு இங்கே நமக்கு கிடைக்காது.
இதில் எவ்வளவு இது?
இது இருநூத்தம்பது நானூற்றி முப்பது ரூபா தான். ஊறுகாயும் இருக்குது. உள்ளூர் ஊறுகாய், தேசிக்காய் ஊறுகாய் இருக்குது, உள்ளி ஊறுகாய் இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது.
உள்ளி ஊறுகாய், உள்ளி ஊறுகான்னு சொன்னால் வெள்ளைப்பூடு ஊறுகாய்.
வெள்ளைப்பூடு
ஆ ஆனால் ஓரளவுக்கு எங்களோட சைடில் அந்த ஊறுகாய் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் என்ன இப்போ காட்டின ஒன்று ரெண்டு ஐட்டங்கள் வந்துட்டு எடுக்க
நீங்கள் இப்போ இப்போ நான் இந்த பேக்குக்குள்ளே வர சாமான் ஒன்றுமே எங்களோட ஊரில் இல்லாத சாமான்.
ஊரில் இல்லை.
இப்போ ஓ
ஆமாங்க. ஆ
வாங்கிட்டேன்
வாங்கிட்டேன்.
வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம். ம்
இப்போ இது இவ்வளோதையும் நம்ம நைட்டுக்கு என்ன செய்கிறோம்? குந்திக்கு வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்க்குறோம். ஆ நல்லா இருக்கும்.
ஆ
அதே மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு இல்லை சாப்பாடுகளும் இருக்குது, சாப்பாடு கடைகள் இருக்குது.
ஓ
ஆ
இங்கே ஸ்பெஷாலிட்டி சாப்பாடுகள் இருக்குது, அதையும் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
ஓ ஆ ஒரு தம்பிகிட்ட பார்த்துட்டோம், வடகம் எல்லாத்தையும் காட்டினார் எங்களுக்கு.
ஆள் ரெண்டாவது தம்பி
நீங்கள் இப்போ ஸ்பெஷலாக இந்த ஊரில் வந்துட்டு
ஆ ஐயா அங்கே வந்திருக்கிறார் அவர் இன்னொரு தம்பிர கடை தான் இன்னும் இருக்கிறது. அப்போ எங்கள் நாங்கள் கண்ணரம் கேட்டிருந்தோமே அந்த வடகம் பனாட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து காட்டுறார். நாங்கள் பார்த்துட்டோம் அது என்ன.
இப்போ உங்களோட ஊரில் வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு சாப்பாடு எங்கள் கூட எதை நீங்கள் சாப்பிடுவீங்க அதிகமாக?
சரி.
இங்கே மச்சம்னு சொன்னால் ஆட்டிறைச்சி ஃபேமஸ்.
ம்
இல்லை சாப்பாட்டில் ஸ்பெஷல் இப்போ எங்களோட ஊரில் பிரியாணிங்கிற மாதிரி உங்களுடைய
ஆட்டிறைச்சி இங்கே புட்டு,
ம்
ஆ புட்டு
இடியாப்பம், வடை,
பிடியாது.
ஆ ஞாபகம் வந்தது. அந்த புட்டு அவிக்கிற அந்த ஓ நீர்ப்பட்டி ஓ
நெத்துப்பட்டி, அது பின்னுக்கு பாய் கடையில் புரிம்பா இருக்குது,
ஓ
பாய்க்கடை ரைட். அப்போ அந்த மாதிரில வாங்குவோம்.
போனீங்கன்னா அதில் எடுக்கலாம்.
அது
அதில் வாங்க.
அது அந்த மூங்கில்ல செய்கிறது இருக்குது,
ஆ
ம்
மற்றது ஓலையில் பின்னினது எல்லாமே எல்லாமே இருக்குது.
அந்த ஓலையில் பின்னினது. ஓ இப்போ வீட்டில் இருந்து ஹோல் வந்துச்சு, அந்த ஓலையில் பின்னினதை
எல்லாமே இருக்குது.
இடியாப்ப உரலும் இருக்குது,
வாங்கி வாங்கிக்காங்கன்னு சொல்லி.
ம் அதில் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் நான் உங்கள்கிட்ட கேட்கணுமென்று இருந்தது. இப்போ புது அரசாங்கம் ஒன்று எங்களுக்கு மாறி இருக்குது. இந்த அரசாங்கம் வந்துட்டு புது புது முயற்சிகளை வந்துட்டு கடந்த சில நாட்களாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களோட இது அமைப்பு எப்படி இருக்குமென்று சொல்லி உங்களோட மனம் சொல்லுங்க.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
முழு அரசாங்கமும் செய்கிற அந்த செ வினைத்திறன் அற்ற செயல்களை விட இந்த அரசாங்கம் வந்து மூன்று அமைச்சரை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய வெற்றி தரும்.
ஓ மூன்று அமைச்சர் தான் வச்சு செஞ்சுட்டு.
மூன்று அமைச்சரை வச்சு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அமைச்சு சே பிரதி அமைச்சர்கள் ராஜாங்க அமைச்சு வச்சதை செஞ்சவங்களாம் இப்போ காப்பந்து அரசாங்கம் என்றாலும் மூன்று அமைச்சரை பற்றி எவ்வளோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ
இப்போ ஒரு கிழமைக்குள்ள எவ்வளோ விஷயத்தை செஞ்சிட்டாங்க.
ம் ஓ வரவேற்கிறீர்கள்.
நாங்கள் அதை வரவேற்கிறோம்.
அப்போ உங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்திருக்கிற அரசாங்கத்தில் முழு நம்பிக்கையும் இருக்குது.
முழு நம்பிக்கையும் இருக்குது. இப்போ இனிமேட்டு வரக்கூடிய அரசாங்கத்திலையும் புதிய இளைஞர்களையும் புதிய இளைஞர்கள் புதிய கட்சிகள் வரணுமென்று ஆசைப்படுறோம். நாங்கள் இருக்கிறவங்க ஒன்றும் செய்ய இல்லை.
ஆசைப்படுறீங்க. ஓ
இப்போ இனிமேட்டு வர்ற கட்சிகள் எல்லாம் எதிர்காலம் வந்து இளைஞர்கள் கையில்.
எதிர்காலம் நம்முடைய சந்ததியினருக்கு இளைஞர்களுக்காச்சும் வரட்டும்.
அவரும் ஜனாதிபதியும் என்ன இளைஞர்களை தான் வரவேற்கிறார்.
ஓ
அப்போ இனிமேல் வர வேண்டிய எல்லாமே இளைஞர்கள் கையில் இருந்தால் நல்லா
அவரும் ஒரு பெரிய வயசாளு இல்லையே.
நல்ல. அப்போ நீங்கள் வந்துட்டு முழுமையாக நம்புறீங்க, உங்களுக்கு சந்தோஷம்.
கட்டாயம்.
ரைட், எங்களுக்கும் சந்தோஷம் தான், நாங்களும் இளைஞர்கள் தானே, எல்லோரும் இளைஞர்கள் தானே. ரைட், அப்போ இங்கே இருக்கிற நண்பர் அமைப்பையும் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்,
இலங்கையில் இருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
வாய்ப்பு கிடைக்கும். சரி அண்ணா, ரொம்ப நன்றி. நாங்கள் போய் வாரோம், இன்னொரு தரம் வந்தால் சந்திப்போம்.
நன்றி.
சரியா?
என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் வந்துட்டு ஃபர்மான், இவர் வந்துட்டு சக்கீப், அவர் வந்துட்டு ஜெரி, இவர் வந்துட்டு jaffna நண்பர், இவர் எங்களோட நண்பர்.
நான் வந்து ஆ ரைட்,
சரி, அப்போ ஓ நாங்கள் எங்களோட சேனல் வந்துட்டு Lanka Boys.
Lanka boys YouTube channel ஆக்குறேன். லங்கா பாய்.
ஓ ஆ <laughs> சரி இருங்க, நாங்கள் போட்டு பார்த்துட்டு வரோம்.
எல்லாரும் வந்து இப்படி தான் எடுத்து எடுத்துகிட்டு போவாங்க. நாங்களும் பார்த்துட்டு விடுறது. சப்போர்ட் ஒன்று.
ஆ ஆ ஸோ எங்களை மொத்தமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாகவே அதே அந்த உள்ளூர் உற்பத்திகள் இருக்கக்கூடிய கடைகளாகத்தான் நீங்களை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இனி அங்காலையும் வெவ்வேறு ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டாக இருக்குது இந்த ஜ யாழ்ப்பாணத்து மார்க்கெட். பக்கத்துலேயே வந்துட்டு மரக்கறி கடைகள் இருந்துச்சு. அதே மாதிரி உள்ளூர் உற்பத்திகளை விற்கக்கூடிய தளங்களும் இந்த பக்கத்துலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் தொடர்ச்சி அதுகளை வந்துட்டு ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடித்து பார்ப்போம். ஸோ ஃபுல்லாக எங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கடைகளை. ரைட், நீங்கள் இப்போ யாழ்ப்பாணத்து சந்தையை வந்து நாங்கள் முழுமையாக சுற்றி பார்த்துட்டோம். உண்மையாக அழகாக இருக்குது, நல்ல அழகான பழக்கடைகள், ஸ்வீட் கடைகள் எல்லாம் சொல்லி அழகாக இருக்குது.
இந்த அழகா இருக்கு. அடுத்தது யாழ்ப்பாணத்து சந்தையில் வந்துக்கிட்டு அதிகளவாக வந்துட்டு உணவுப் பொருட்கள், அதுவும் உள்ளூர் உற்பத்திகள் என்கிறது வந்துட்டு உண்மை நிறைஞ்சு காணப்படுது.
ம்
இப்போ எங்கட சந்தையில் வந்துக்கிட்டு அந்த அளவுக்கு இந்த உற்பத்திகள் இல்லை.
ஓ எல்லாம் வெளி இடத்துல இருந்தால்
இப்போ எங்கட
இங்கே வந்து ஃபுல்லாக உள்ளூர்
எடுக்கிறது.
அடுத்தது
உற்பத்திக்கான முக்கியத்துவம்.
ம்
வந்துட்டு தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் பிறந்த ஆட்களுக்கு அந்த கிடைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் எல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்குரிய உணவு சொல்லி ஸ்பெஷல் இருக்குது.
ஓ எல்லாமே இங்கே இருக்குது. கொஞ்சம் சாமானை ஃபுல்லாக வாங்கி அடிக்கிட்டேன். ஓ நான் இன்னும் ஒன்றும் வாங்கல, அவர் ஃபுல்லாக வாங்கி என்ன செய்றார், பேக்கில் அடுக்கி வச்சுட்டு இருக்கார்.
அதெல்லாம் வந்துட்டு நிறைய இருக்கு.
ஆ அண்ணா பேக்கில் வாங்கி வச்சுட்டு இருக்கிறார்.
பேக்கில் வச்சிருக்கேன், நிறைய வாங்கி வச்சிருக்கு. ஆனால் நல்லா இருக்கு இந்த மார்க்கெட்டை பார்க்கக்குள்ள, கண்டு சந்தோஷமா இருக்கு.
ஆ அடா நிறைய மார்க்கெட்டுக்கு நாங்களும் போயிருக்கிறோம்.
நான் இதே இப்போ கிளம்பு நம்ம இப்போ கிளம்பு ஃபெட்டாக்கும் போயிருக்கோம்.
இந்த மார்க்கெட் ஆ இல்லை, இந்த இந்த மார்க்கெட் வந்துட்டு நாங்கள் யாழ்ப்பாணத்து மார்க்கெட் அப்படி என்று சொல்லி எங்களுக்கு சொல்கிற பிள்ளைக்கு இந்த நாங்கள் பார்க்குற இடமெல்லாம் நிறைய பணங்கா பண பணம் பண பணம் பனை மரத்திலிருந்து செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி.
ஆனால் இப்படி ஒரு வித்தியாசமான அமைப்பை வந்துட்டு காணலை நான். ஸ்வீட் ஐட்டங்கள், அடுத்தது ஸ்வீட் ஐட்டங்கள் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துக்காரர்கள் ஸ்வீட்டாக நாக்கலாக்கும். ஏன்னா அப்படிதான் நம்மளோட இருக்கிறார்கள் இருக்காங்க, அதுக்காக ஸ்வீட்டை சாப்பிட்றாங்க.
கூல் வைக்கிறான், கூல் அடி கூல் வைக்கான் கூல் வைக்கான். ரைட், ஓகே. இப்படியே நாங்கள் இந்த வீடியோ சுவாரஸ்யம் என்ன செய்ய போகிறோம், முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். ஓகே, பாய்.